இப்போ இந்த கொலையை செஞ்ச பையன், அந்த ஒரு 4 பேர் சேர்ந்து ரீல்ஸ் வீடியோ எடுத்து கொலை செஞ்சால, அந்த கொலை செஞ்ச பையன் தமிழ் தேசிய இயக்கங்கள்ல இருக்கானா? கடந்த 6 மாதத்தில் மட்டும் 450 கொலைகளுக்கு மேல் பதிவு செய்யப்பட்ட கொலைகள் நடந்திருக்கு. அதாவது அலுவலகங்களில் பதிவு செய்ய, காவல் நிலையங்களில் பதிவு செய்யப்பட்ட 450க்கு மேற்பட்ட கொலைகள் நடந்திருக்குல்ல. இந்த கொலைகள் எல்லாம் வட இந்தியர்களுக்கு எதிராக நடந்த கொலையா? இந்த கொலைகளுக்கெல்லாம் காரணம் என்ன? ஆய்வறிக்கை வெளியிட தயாரா இருக்கா? வெள்ளை அறிக்கை வெளியிட தயாரா இருக்காங்களா? அந்த கொலைகள் நடந்தும் போது அந்த கொலையாளிகள் மது அருந்திருந்தாங்களா இல்லையான்னு உங்களால அறிக்கை வெளியிட முடியுமா? அப்போ இந்த நிலம் முழுவதும் வன்முறை காடா மாறுறதுக்கு காரணம் இந்த நிலத்தை மதுவுக்கு கீழே, கஞ்சாவுக்கு கீழே, சிந்தட்டிக் ட்ரக்கின் கீழே இந்த நிலம் முழுவதும் சூழ்ந்து நிற்கும் போது இதை வேடிக்கை பார்த்த அரசு யாரோட அரசு? அப்போ இங்க நடந்துட்டு இருக்க வன்முறைக்கு இவங்க தான் காரணம். இங்க புரிஞ்சுக்குங்க, தெர்மோடைனமிக்ஸ்ல வெப்ப இயக்கவியல்ல ஒண்ணு சொல்லுவாங்க, எப்ப வந்து ஒரு அணுக்கள் சிதைய சந்திக்கும்னா வெப்பம் அதிகரிக்கும் போது அணுக்கள் சிதையும், அது ஒழுங்கு தன்மையிலிருந்து ஒழுங்கற்ற தன்மையை நோக்கி போகும்னு சொல்லுவாங்க அறிவியல்ல. இந்த சமூகம் முழுவதும் வன்முறை வந்ததுக்கு காரணம் ஒழுங்கு தன்மையை நோக்கி போகுது. இந்த ஒழுங்கு தன்மையை நோக்கி போறதுக்கு காரணம் என்ன? ஒரு சமூகம் ஒழுக்கமற்ற சமூகம் மாறினத்தோட அடிப்படை அதோடைய மது கலாச்சாரம். அப்ப இந்த மது கலாச்சாரத்தை, இந்த சாராய கடைகளை திறந்து விட்டது யாரு? நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் எங்கள் முதல் கையெழுத்து முழு மது விலக்குன்னு சொன்னாங்கல்ல, சொல்லிதான் ஆட்சிக்கு வந்தாங்க. எங்க அந்த முத கையெழுத்து? அப்போ இந்த நாடு சிதைவை சந்திச்சு போயிட்டு இருக்கிறதுக்கு காரணம் திமுக அதிமுக கட்சிகளும் அதனுடைய ஆட்சி முறையும் தான்.